ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு
இப்போ இதை நாங்கள் முதலாவது போடணும்.
முதல் நீங்கள் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் போயிடும், சர்க்குலேஷன் எல்லாம் போயிடும்.
பாருங்க.
இது ஆஃப் ஆகிருக்கும் ரெண்டும்.
ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Okay right.
ஹலோ, நாங்கள் இப்போ வாகனத்துக்கு கீழே இருக்கிறோம். இந்த ஏசி யூனிட் என்ற எக்ஸோஸ்ட்டை வந்து கீழே வாகனத்துக்கு கீழேருந்து பூட்டி கொண்டிருக்கிறோம்.
எனக்கு எனக்கு ரெண்டு இன்ச்சில் சின்ன கட்டி விட்டு தான் கையை கொடுக்குறதுக்கு வச்சு போட்டு சும்மா முட்டு போட்டு போட்டு.
சரி, இந்த இடத்துல நேற்று விட்டுட்டு போனதுலேருந்து இந்தியாவில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நேரம் இப்போ சரியாக ஒன்பது பதினஞ்சு. நாங்கள் இதில் வந்து இதை வந்து பொருத்தி இருக்கிறோம். இது வந்து ஏசின்ற கன்செப்ட் எப்படின்னா, அந்த கம்ப்ரஸரால் தான் அது வேலை செய்யும். எவாப்ரேட்டர்ன்ற ஒரு இது இருக்கும், மற்ற கம்ப்ரஸர் இருக்கும், மற்ற எக்ஸ்பேன்ஷன் வேல் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு கொஞ்சம் மெக்கானிசம் இருக்குது. அது தண்ணியில் தானே முதல் டெஸ்ட் பண்ணி பார்த்தது. இப்போ இந்த ரேடியேட்டர் கூலண்ட்
பாஸா ஃபெயிலா?
பன்னெண்டுக்கு தான் ரிசல்ட்ஸ் வரும்.
பன்னெண்டுக்கு. ம் அப்போ அப்போ உச்சத்தில் வரும்.
எழுதிட்டு வந்திருக்கிறேன். அந்த லிக்விட் வந்து உண்மையிலேயே அப்படி ஃப்ளோ ஆகுதா இல்லையான்னு பார்க்குறோம், பார்க்கத்தானே வேணும். அடுத்தது கீழே வந்துட்டு வாகனத்தில் ட்ரில் பண்ணி தான் அந்த மெக்கானிக்கல் சம்மந்தமானது, அந்த வாகனங்களில் ஏற்படுற பிரச்சனை, அந்த டயர் சம்பந்தமானது, காற்று கூட இருந்தால் என்ன நடக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்பினா உங்களுக்கெல்லாம் சார்ஜ் ஏற்ற வேணும். ஸோ அதால் அந்த வேலைகள் போய்கொண்டிருக்கு. ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் எந்த பக்கத்தால் போகிறது எந்த
அண்ணா அண்ணா
பார்த்துருப்பீங்க. என்னென்னா எக்ஸாம் எழுதி போட்டு ஓடி ஓடி இங்கே வந்தாச்சு. எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து இருக்கிறோம். ஓட்டை போட்டு தான் இதுக்குள்ளால இந்த டியூப்பையும் கரண்ட் வயரையும். பன்னெண்டு மணிக்கு ரெண்டு நிமிஷம் இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சு உள்ளுக்கு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நேற்றையான் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இன்றைக்கு வந்து எனக்கு நார்மல், அதாவது light vehicle licence, car, auto, motorcycle இப்படியான வாகனங்கள் ஓடுறதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்கிறேன். அதுலேருந்து அஞ்சு வருஷம் கழிஞ்சோ இல்லை நாலு வருஷம் கழிஞ்சா பிறகு நாங்கள் ஹெவி வெஹிக்கிளுக்கு அப்ளை பண்ணலாம். நான் எங்களோட வேனில் நாங்கள் இலங்கை பூராவும் சுத்த பிறந்தேன், அதுக்காக ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு இன்றைக்கு வந்து எக்ஸாம் எக்ஸாம் பாஸ் பண்ண அப்புறம் தான் எங்களுக்கு வந்து நாங்கள் வாகனம் பழகின அப்புறம் அதுக்கு பிறகு வந்துட்டு ட்ரையல் தெரிவிக்கணும். அதுக்கு பிறகு தான் ஹெவி வெஹிக்கிள் ஓடுறதுக்கான லைசன்ஸுக்கு அப்கிரேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த விஷயத்துக்காக இன்றைக்கு வந்து எக்ஸாம் எழுத போகிறேன். என்னோட கொஞ்ச நேரத்தில் எக்ஸாம். வெள்ளை சட்டையும் கருப்பு ஜீன்ஸும் தான் போட முடியாது. கருப்பு ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பெருசாக இல்லை. அதால் வந்துட்டு இந்த கேம்பஸில் நாங்கள் பட்டமளிப்பு விழாக்கு வச்சுருப்போம் தானே, கோட், கோட்டோட ஒரு செட்டாக வந்திருக்கு. ஸோ அந்த ஜீன்ஸை தான் போட்டுட்டு இப்போ எனக்கு என்ன ஒரு ஒரு மணத்தியாலத்தில் எக்ஸாம். நான் இதில் இருந்துட்டு கச்சேரிக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்து நான் உங்களோட காய்ச்சி கொள்கிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் இது வரைக்கும் நீங்கள் போட்ட கொமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அடுத்தது ஏசி வேலைகள் பூரணப்படுத்தணும். ஸோ இந்த விஷயங்களை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ போய்கொண்டு இருக்கிறோம். நாற்பது எம்சிக்யூ வளமையாக லைட் வெஹிக்கிளுக்கு வர மாதிரி வரும். அதுக்கு அடுத்ததாக வந்து அஞ்சு கேள்வி ஹெவி வெஹிக்கிளுக்குரியது வரும். ஸோ இந்த நாற்பதுல முப்பத்தஞ்சுக்கு மேலே சரி எடுக்க வேணும். அந்த மிச்சம் அஞ்சு கேள்வியில் மூன்று கேள்வி சரி எடுக்க வேணும். ஸோ இதில் வந்து நாற்பதுக்கு நாற்பது சரி எடுத்துட்டு மிச்சம் அஞ்சு கேள்வியில் நீங்கள் ஒன்று தான் சரி என்றாலும் ஃபெயில். இந்த அஞ்சில் அஞ்சும் சரி, அந்த நாற்பதுல முப்பது தான் சரி என்றாலும் ஃபெயில். ஸோ அதால் அந்த நாற்பதுல முப்பத்தஞ்சும் இஞ்சால அஞ்சில் மூணும் கட்டாயமாக சரி எடுத்தால் தான் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஸோ போவோம், போயிட்டு பாஸ் பண்ணுற வழியை பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து எக்ஸாம் எழுதியாச்சு. எக்ஸாம் தொடங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரைக்குன்னு சொன்ன வேணாம், பத்து மணிக்கு தான் உள்ளுக்கே ஹோலுக்கு போய் இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு வந்து ட்ரையல் ஆக்களுக்கும் இருந்ததால வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும்னு நினைக்கிறேன். அதால் கொஞ்சம் லேட்டாக தான் எங்களை உள்ளே விட்டவ. அதுக்கு பிறகு செஞ்சுட்டு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஏற்கனவே நாங்கள் லைட் வெஹிக்கிளுக்கு செஞ்ச பேப்பரோட அஞ்சு கேள்வி தானே எக்ஸ்ட்ராவாக வரும் ஹெவி வெஹிக்கிளுக்கு. அந்த மெக்கானிக்கல் சம்மந்தமானது, அந்த வாகனங்களில் ஏற்படுற பிரச்சனை, அந்த டயர் சம்மந்தமானது, காற்று கூட இருந்தால் என்ன நடக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்பினும் அந்த அஞ்சு கேள்வியும் எக்ஸ்ட்ராவாக செஞ்சுட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ போய் வீட்டை போய் உடுப்பு மாற்றணும். ஏன்டா கொஞ்ச நேரம் நிற்கவே உடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேர்த்து ஒட்டுது. இப்போ போய் வீட்டை உடுப்பை மாற்றிட்டு நீ வேன் வேலைகளுக்கு போகணும். அப்படியே வீட்டை போயிட்டு உடுப்பை மாற்றிட்டு வந்து உங்களோட அப்படியே காய்ச்சி கொள்கிறேன். இப்போ பதினோரு மணி நேரம் வேன் அடிக்க வந்துட்டோம். வேன் இருக்கு, உள்ளே போய் பார்ப்போம் ஏசி வேலையில் என்ன மாதிரி போய் கொண்டு இருக்குன்னு சொல்லி. உள்ளுக்கு வச்சு ஒருக்கா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி போட்டு போட்டு பார்க்க வேணும். போட்டு பார்த்தா தான் தெரியும் ஃபில் ஆகி அப்படியே நிற்கிதான்னு சொல்லி.
பாஸா ஃபெயிலா?
பன்னெண்டுக்கு தான் ரிசல்ட்ஸ் வரும்.
பன்னெண்டுக்கு. ம். அப்போ அப்போ உச்சத்தில் வரும்.
எழுதிட்டு வந்திருக்கிறேன். பாஸ் வரும் அண்ணா, பாஸ் வரும், அவ்வளோ கஷ்டம் இல்லை.
ம்.
இந்தியாவில் அப்படியே வேலைகள் போய் கொண்டு இருக்கு.
அண்ணா, இது இதை வேண்டிட்டு வரும். இதை வேண்டி இதை ஒரு உள்ளே வச்சு ஓட விடுவோம். அது சார்ஜ்
ஓ, இது எப்படி செட்டப்? இது இது எல்லாம்
சரி, இப்போ திருப்ப ஏசி செய்கிற அந்த இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்துருப்பீங்க என்னென்னா எக்ஸாம் எழுதி போட்டு ஓடி ஓடி இங்கே வந்தாச்சு. எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து பன்னெண்டு மணிக்கு தெரிவிணுமாம். ஸோ பன்னெண்டு மணிக்கு கச்சேரி அடிக்க போனோம்னு சொன்னால் தெரியணும். எனக்கு தெரிஞ்சு பாஸ் பண்ணிடுவேன்னு நான் நம்புகிறேன். ரிசல்ட்ஸை இந்த வீடியோ எண்டில் நீங்கள் பாருங்கள், பாஸாக ஃபெயிலான்னு சொல்லி. அவ்வளோ பெரிய கஷ்டம் எல்லாம் இல்லை, அவ்வளோத்துக்கு பில்டப் பண்ணுற அளவுக்கு இல்லை. அந்த வீதி ஒழுங்குமுறைகள், சிக்னல் என்ன மாதிரி, மற்றது இந்த சட்டங்கள் என்ன மாதிரி, மற்ற வாகனங்களில் இருக்கிற இந்த மெக்கானிக்கல் கேள்விகள் கொஞ்சம் வெறும் ஹெவி வெஹிக்கிளுக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணுறதா இருந்தால் ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் கவனிச்சுட்டு போனாலே எக்ஸாம் பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இந்த இடத்துல நேற்று விட்டுட்டு போனதுலேருந்து இந்தியாவில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நாங்கள் நேற்று மேலே ஸ்டிக்கரிங் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சுவிட்சுகள் வச்சுருக்கணும். இந்த கண்ட்ரோல் பண்ணுற சுவிட்சை வந்து இந்த ஏசி இந்த இந்த வெளிப்பக்கத்துலேயே வச்சு பூட்டி இருக்கிறோம். இந்தியாவில் இதில் எவ்வளோ டெம்பரேச்சர் காட்டுமென்று ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இந்த டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிற டெம்பரேச்சர் இதுன்றதுக்காக ஒரு சென்சர் வச்சு இப்படியே எடுத்திருக்கு. இந்தியாவில் சுவிட்ச் வச்சிருக்கணும். ஆனால் இந்த ஏசி வந்து கிண பேர் கமெண்ட்ஸ்ல எல்லாம் சொன்னீங்க, இது ஏசி இல்லை கூலிங் சிஸ்டம் மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஏசின்ற கன்செப்ட் எப்படின்னா அந்த கம்ப்ரஸரால தான் அது வேலை செய்யும். எவாப்ரேட்டர்ன்ற ஒரு இது இருக்கும், மற்ற கம்ப்ரஸர் இருக்கும், மற்ற எக்ஸ்பேன்ஷன் வேல் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கு கொஞ்சம் மெக்கானிசம் இருக்குது. ஸோ அது வேறு விஷயம், இது வேறு விஷயம்.
பார்ப்போம். இதை இப்போ மூடிட்டு நாங்கள் வாகனத்துக்குள்ளே இன்றைக்கு ஏற்ற போகிறோம். ரிசல்ட்ஸ் வந்தோன்னே நாளைக்கு கண்டிக்கு போக போகிறோம். அதால் இன்றைக்கு வாகனத்துக்கு ஏற்றி இது வந்துட்டு கூல் பண்ணுது, அந்த இடத்த அவ்வளோத்தையும் குளிர்காத்தால் நிரப்புதான்னு பார்க்க போகிறோம். நிரப்பிட்டேன்னு சொன்னால் இதை அப்படியே பெர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து பாவிக்கிறதான் திட்டம். பார்ப்போம் என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி. வேறு இது வெளியில் கொஞ்சம் சாமான்கள் வாங்க போயிட்டு மேலே நாம அந்த அண்ணாவும் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வச்சிருக்கணும். இந்த ஏசிஏ டிசியோ இல்லை டிசி ஏசியோ எனக்கு அதுகளெல்லாம் தெரியாது. அந்த விஷயங்களை மாற்றி எங்களோட லேப்டாப், ஃபோன், கேமரா ஜாமான் இந்த விஷயங்கள் எல்லாம் சார்ஜ் ஏற்றுற சார்ஜ் ஏற்றுறதுக்கும் ஒரு இது வேணும் தானே. அடுத்தது வந்து சோலரோட காய்ச்சிருக்கு. அடுத்து வந்து சோலரோட காய்ச்சிருக்கு. பேட்டரியில இருந்துட்டு நேரடியாக நாங்கள் பெட்ரோல் செட்டோ இல்லை யாருண்டையும் வீட்டுக்கு பக்கத்துலையோ இல்லை எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் உறவுகள் வீட்டுக்கு மக் பக்கத்தில் நாங்கள் நிப்பாட்டிக்கல, அவங்க பிளக்கில் இருந்து ஒரு பேட்டரியும் சார்ஜ் ஏற்றக்கூடிய மாதிரி பகல் நேரங்களில் சோலர்லேருந்தும் சார்ஜ் ஏறும். இப்படியான விஷயங்களை தான் பார்த்து நாங்கள் இப்போ அதையும் செஞ்சிட்டோம்னு சொன்னால் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னே ஏற்கனவே நாங்கள் திருப்ப திருப்ப காணொலிகளில் சொன்ன மாதிரி கண்டிக்கு போக போகிறோம். கண்டிக்கு போகிறது அடுத்தடுத்த காணொலிகளாக வரும்னு நம்புகிறேன். சரி, இனி அடுத்தடுத்து என்ன அப்டேட்ன்றதை நான் உங்களுக்கு அறியத்தாரேன். சரி, இப்போ நாங்கள் கச்சேரி அடிக்க வந்துட்டோம். நேரம் பன்னெண்டு மணி தாண்டி போகுது. ரிசல்ட்ஸ் வந்திருக்கும், உள்ள போயிட்டு எடுப்போம். இப்போ ரெண்டாவது தடவையாக கச்சேரி அடிக்க போய் கொண்டிருக்கிறேன். முதலாவது தடவை ஜெரினோட வந்துட்டு பார்த்து நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வேற சொன்னவன் வந்தால் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு பாஸ்ன்னு சொன்னால் எங்களுக்கு ஹெவி வெயிலுக்கான லேர்னர்ஸ் பர்மிட் தெரிவினம். வந்த இடத்துல நாங்கள் வெளிக்கிடைக்கே தெரியும், இலங்கை சட்டத்திட்டத்தின்படி தெரியும் தானே, பன்னெண்டு மணி என்ன பன்னெண்டரை ஆகும்ட்டு நாங்கள் பன்னெண்டரைக்கு தான் மானிப்பாயிலேருந்து வலிக்கிட்டாங்க வேன் அடியிலேருந்து. அதுக்கப்புறம் இங்கே வந்து சேர ஒரு பன்னெண்டு நாற்பது இருக்கும். ஒரு ஒன்றரை ஹால் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து நாங்கள் தெர்ற பாடு இல்லை, சிஸ்டத்துல ஏதோ பிள்ளை அப்படி இப்படி அனுப்பினோம். சரின்னுட்டு போய் கேட்ட இடத்துல மூணு மணிக்கு க்ளோஸ் டைம், அதுக்கு முன்னே வந்தா சரியன்றதை. இப்போ ஒரு நேரம் ஒரு ரெண்டரை ஆகுது. ஸோ மழையும் வர மாதிரி இருக்கு. இப்போ ரெண்டாவது தடவை போய் கொண்டிருக்கிறோம். கடைசியாக எடுத்தாச்சு. இப்போ எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டு மானிப்பை அடிக்க போகணும் போனோம்டா. சரி, என்னென்னா மழை வர போகுது, அதுக்கு முன்னே போய் சேரணும். இது பாஸாக ஃபெயிலான்னு கூட தெரியல, தந்ததை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வேலை செய்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஏசி வேலைகள் நடந்து கொண்டு இருக்கும். ஃபெயில், எக்ஸாம் ஃபெயில் உண்மையாடா. சரி, இப்போ வந்துட்டு கச்சேரியில் இருந்துட்டு லேர்னர்ஸ் பர்மிட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். முதல் தடவை போனது பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து வெளிக்கிட்டு போயிட்டு நாங்கள் அங்கே போய் பன்னெண்டு மணிக்கு வர சொன்னோமே, நாங்கள் பன்னெண்டரைக்கு இங்கேருந்து போனாங்க. போயிட்டு அங்கே போக தெரியல. ஸோ கொஞ்சம் லேட் ஆக மாட்டோம். இப்போ நாங்கள் திருப்ப இங்கே வந்துட்டு ரெண்டாவது தடவை தான் நான் நீங்கள் போய் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். நான் வாங்கிட்டு வந்துட்டு அப்படி பேக்கில் வச்சுட்டேன், காட்டியிருப்பேன், பார்க்க கூட இல்லை. இங்கே வந்த அப்புறம் பார்த்தேன் நான், அது லேர்னர்ஸ் பர்மிட்டா. நான் நினச்சேன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது சைன் வைக்கணும், இல்லை லைசன்ஸை வாங்கி ஏதாவது பஞ்சர் பண்ணிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டேன். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. எங்களுக்கு இதை அப்படியே தந்துட்டு இப்போ வேன் வேலை நடக்கிறத நான் இப்போ நிற்கிறேன். ம் சரின்னு சரின்னு சொல்கிறேன். இது மீன் சாப்பாடாமாண்டு மணந்து பார்த்தே சொல்லுவாராம்.
ஓ மீன் சாப்பாடு தான்.
ஓப்பன் பண்ணுவா.
எப்படி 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 எப்படி
மீன் தானோ, மீன் தான். இப்போ மத்தியானம் சாப்பிட போகிறோம். ஏன் இந்த ரெண்டு அது எந்த மீனடா?
ரெண்டு பேரும் ஒரே அளவா வச்சிருக்காங்க. இஞ்சி பெருசா இருந்தா மாற்ற போகணும், அதானே ஒரே அளவா வச்சுக்கிறாங்க. பெரிய ஹிட். நீங்க சாப்பிடுங்க ஒரே.
இப்போ ஒரு கொஞ்ச நாளால் எப்போ சாப்பிட்றோம் என்ன செய்கிறோம் எங்களுக்கே தெரியல. மாறி மாறி அப்படியே போய் கொண்டிருக்கு. மூணு மணி ஆக போது இப்போ தான் சாப்பிட்றோம். இரவுக்கு கண்ணா அம்மா அங்கே ஒரு நாளும் சமைச்சு வச்சுட்டு
வீட்டை சாப்பிட்டு எத்தனை நாள் நீங்க? நான் ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே சாப்பிடுவேன்.
வெளியில் சாப்பிட்டு போவா. அம்மா அங்கே ஒரு நாள் நாக்கி வைக்கிறவா. மாறி மாறி பைக் எங்கே எங்கேயோ போய்க்கொண்டே இருக்கு. எனக்கும் கோப்பை போகிறது, இங்கே வர்றது, கச்சேரி போகிறது, அதை போய் எடுக்கிற சாமான் எடுக்கிற அப்படின்னு போய்கொண்டே இருக்கு. சரி,
நான் இப்போ வேலை மாறிட்டேன்.
ஓ
அண்ணாவோட மறக்கா.
ஹலோ, நாங்கள் இப்போ வாகனத்துக்கு கீழே இருக்கிறோம்.
Hi friends, okay right.
இந்த ஏசி யூனிட் என்ற எக்ஸோஸ்ட்டை வந்து கீழே வாகனத்துக்கு கீழே இருந்து பூட்டி கொண்டிருக்கிறோம்.
அண்ணா எனக்கு என்ன டென் இன்ச்சில் ஒரு சின்ன கட்டி கொண்டு தான் இந்த கையை கொடுக்கறதுக்கு வச்சு போட்டு சும்மா முட்டி கொடுத்து போட்டு
பூட்டி கொண்டு இருக்கிற பூட்டி கொண்டு
கரநேரமாக
டென் இன்ச்சை மட்டும்
இருக்கிறேன்.
பூட்டி கொண்டிருக்கிறேன்.
போய் போகணும்.
நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆ என்ன மோனே
எல்லாம் ரெக்கார்டா? சரி, நீ கதைக்கிற எல்லாம் ரெக்கார்டு.
இல்ல அந்த டூரிஸ்ட்
வேலை என்ன வந்தால் பாரு கயனை மாதிரி இருக்கணும். இதுல இருந்து சத்தம் போடாமல் ஜோக் அடிச்சுக்கணும்.
டூரிஸ்ட் ஃபேமிலியில தெரியுமா என்ன மோனே,
எங்கே எங்கே இருந்து ஜோக் அடிக்கிறான் தெரியுமா? வாகனத்துக்கு கீழே இருந்து ஜோக் அடிக்கிறான்.
இந்த பக்கத்தால ஆள் வராது, இந்த பக்கத்தால ஆள்
யாரு? ஓ, இந்த பக்கத்தாலையோ?
ஹலோ காய்ஸ், இப்போ நாங்கள் எந்த பக்கத்தால் போகிறது, எந்த பக்கத்தால்
அண்ணா அண்ணா
ஜப்பானுக்கு போகிறதா சைனாக்கு போகிறதான்னு கேச்சு கொண்டிருக்கோம்.
நாங்க இல்ல நாங்க பரவாயில்ல, இன்னொரு ஆள் இருக்கிறார், அவர் தானே எந்த பக்கத்தால வர போறன்றது கேள்விக்குறி. சுவாரஸ்யமா இருக்கும் போது எல்லாம் பார்த்து வீடியோ கடைசி
வாகனத்துக்கு கீழே இருந்து பார்க்க என்னென்ன இருக்கு
அண்ணா வசன நாங்கள வாழ்ந்த
தம்பி என்ன என்ன
அண்ணா?
அண்ணா வேணண்ணா வசனா எங்க.
வேன் என்ன இது? வேலையில் அப்படி இரவு வரைக்கும் போய் கொண்டிருக்கு.
ஹலோ
நேரம் இப்போ சரியாக ஒன்பது பதினஞ்சு. நாங்கள் இதில் வந்து இதை வந்து பொருத்தி இருக்கிறோம். பொருத்திட்டு இதில் இந்த பக்கத்தால் அப்படியே போய் கீழே தான் நாங்கள் அதை வந்து பொருத்தி நாங்கள் அதை பார்த்துருப்பீங்க, அந்த எக்ஸாஸ்ட் வெளியில் போகிற இது. மற்ற இதில் வயரிங் எல்லாம் செஞ்சு கிளிப் அடித்து நாங்கள் வச்ச ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ளால அப்படியே முன்னுக்கு எடுக்கிறோம். எடுத்து இப்போ அதில் சுவிட்ச் போட்டெல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா எங்களோட பொருட்களுக்கெல்லாம் சார்ஜ் ஏற்ற வேணும். ஸோ அதால் அந்த வேலைகள் போய் கொண்டிருக்கு. இதில் முன்னுக்கு பேட்ரி பெட்டி இருக்கிற இடத்துக்குள்ள அந்த பேட்டரியை வச்சுட்டு அங்கே வந்துட்டு இன்வெர்டர் போட்டிருக்கிறோம். இது வந்து பேட்ரி கரண்ட்டை நார்மல் கரண்ட் ஆக்குறது என்ன? இது ஏசி டு டிசியா டிசி டு ஏசியா?
D C to A C inverter, A C to D C converter.
DC to A C. ஆ ஆ ஆ இது இன்வெர்டர் போட்டிருக்கு. மூன்று சார்ஜ் பண்ணுறது. அதில் வந்துட்டு எல்லா ப்ளக்கும் கொழுவக்கூடிய மாதிரி வச்சுருக்கு. அடுத்தது கீழே வந்துட்டு வாகனத்தில் ட்ரில் பண்ணி தான் அதுலேருந்து வர அந்த டியூப்பை வந்து கீழே ரக்கினாங்க. ரக்கிட்டு கீழே வந்து அந்த எக்ஸோஸ் பூட்டினாங்க, அது பார்த்துருப்பீங்க. மற்றது இந்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ளே உள்வளத்தால் வரப்போகுது. ஸோ இந்த சுவிட்ச் வந்துட்டு அந்த இதுக்கு நாங்கள் கொழுவ போகிறோம். ஸோ அதில் வந்துட்டு அதிலே வந்து வெட்டி அதில் கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் போட்டிருக்கிறோம். இதுதான் இப்போதைக்கு அப்டேட்.
கனகாலம் செய்யல
மற்றது இந்த வயர் போட்டுறாங்க முதல், இந்த நீலம் கருப்பும். அது வந்து ஓரளவுக்கு நல்ல மில்லியன்றதால பிறகு பெட்டர். இந்த மோட்டருக்கு போடுற வயர் இருக்குது தானே, இந்த வயர் தான் இப்போ போடுறோம்.
சொல்ல தஞ்சாங்கிறது லைன் கொடுக்கல.
மற்றது வந்து நாங்கள் தண்ணியில் தானே முதல் டெஸ்ட் பண்ணி பார்த்தது. இப்போ இந்த ரேடியேட்டர் கூலண்ட்னு சொல்லி இந்த கலர் மிக்ஸ் பண்ணின அந்த கூலண்ட் இருக்குது தானே வாங்கினவங்களுக்கு ஒரு, அதைத்தான் இப்போ விட்டுருக்குறோம். இது விட்டுட்டு ஏர் உள்ளுக்கு இருக்குது தானே, அதை வந்து இதுன்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. இப்போ ஓகே, ஏரெல்லாம் இழுத்தாச்சு.
எப்படி போடுறாங்க மாதிரி கடையிலும் இல்லை.
சரி சரி ஓகே. மற்றது இதில் இந்த இந்த டியூப் வச்சு நாங்கள் என்னென்ன சொன்னால், இப்போ நாங்கள் இது க்ளோஸ் பண்ணிட்டோம். அதால் வந்துட்டு அந்த லிக்விட் வந்து உண்மையிலேயே அப்படி ஃப்ளோ ஆகுதா இல்லையான்னு பார்க்குறோம், பார்க்கத்தானே வேணும். அண்ட் ஏர் கேட்க அது நாங்கள் ஒரு சின்ன ஒரு கப் மாதிரி ஒன்று வச்சுட்டு தான் இதண்டினாங்க. இப்போ வந்துட்டு அது மோட்டரை போட்டால் மோட்டர் சத்தம் கேட்குது. பட் அது உள்ளே உண்மையிலேயே போயிட்டு வருதான்றதை நாங்கள் பா அவதானிக்கிறதுக்கு ஒரு இது வச்சா நல்லா அப்போ தான் தெரியும்.
மற்றது இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் இதில் அந்த எல்பட்டத்தான் இந்த இந்த மாதிரி வச்சு தான் இதை வந்து பொருத்தி இருக்கிறோம். இல்லை தெரியுமான்னு நம்புகிறேன். இஞ்சாலையுமே இதில் வந்து பொருத்தி வச்சுருக்கிறோம், தெரியுதா எப்படி பொருத்தி வச்சுருக்கிறோம். மற்றது இதில் வந்துட்டு சைட்டில் இப்படி அடித்த நாங்கள் கீழே வந்துட்டு இந்த டியூப் போகிறதுக்கு இதுக்குள்ளே ஓட்டை போட்டு நாங்கள் காட்டுறேன். இந்த மீசியம் அடிச்சுட்டு இப்போ வந்து இதில் ஒன்று ரெண்டு மூன்று ஓட்டை போட்டிருக்கிறோம். ஓட்டை போட்டு தான் இதுக்குள்ளால இந்த டியூப்பையும் கரண்ட் வயரையும் உள்ளே விட்டுருக்குறோம். நேரம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி ஆகுது. இப்போ அந்த அதில் வந்துட்டு இது போகுதா இல்லையா, இல்லாட்டிக்கு லீக் ஆனால் எல்லாம் கீழே லீக் ஆனால் இதுக்குள்ளே கேப் வரும். அப்போ அதெல்லாம் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி இடைக்குள்ளே வெள்ளை கலர் டியூப் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு.
இந்த ஆ இந்த ஃபேனுக்கு இது கண்ட்ரோல். இது இது ரெண்டும்.
ஆ மற்ற ஃபேனுக்கு
இது இது வந்து இது போட்டால் பின்ன
இப்போ இதை நாங்கள் முதலாவது போடணும்.
முதல் நீங்கள் போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் போயிடும், சர்க்குலேஷன் எல்லாம் போயிடும்.
பாருங்க.
இது ஆஃப் ஆகிருக்கும் ரெண்டும்.
ஓ
ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இதை போடணும்.
டிஸ்பிளே பா ஆ ஃபஸ்ட்டே இதை போடுங்க.
ஆ
போட்டு இந்த கொஞ்சம் சவுண்டில் தெரியும்.
ஆ
இந்த லெவலில் இப்படி விடுங்க, முக்கால்வாசி எண்பதில் விடுங்க.
ஆ
இப்படி ஓடிக்கிட்டு உங்களுக்கு டெம்பரேச்சர் குறைஞ்சிட்டு வேறு ஒரு கட்டத்துக்கு மிஞ்சி இதை ஆன் பண்ணி போட்டு இதை போட்டு இஞ்சி கட்டலாம்.
ஆ ஆ ஒருக்கா போடுங்க, போட்டு காட்டுங்க.
இல்லை நான் போடுறேன், நீங்கள் இங்கே வாங்க. இந்த கரண்டை போடுவாங்க, நான் போடுறேன்.
நேரம் சரியா இப்போ பன்னெண்டு மணிக்கு ரெண்டு நிமிஷம் இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சு உள்ளுக்கு வயரிங் எல்லாம் செஞ்சாச்சு. நாளைக்கு நான் காட்டுறேன் என்னென்ன விஷயங்கள் செஞ்சேன்னு சொல்லி. இப்போ வழியில் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அண்ணாவை கொண்டு கோப்பாயில் விடுறது மட்டும்தான்.
நான் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
நேராக்குங்கோ சில திருப்பினா சரி. சரி, இப்போ நேரம் வந்து பன்னெண்டு மணி. நான் அண்ணாவை கொண்டு கோப்பாயில் விட வேணும். ஸோ இப்படி தான் போகுது எல்லா நிலைமையும். நேரம் சரியா பன்னெண்டு மணி தாண்டி போய் கொண்டு இருக்கு. அப்படியே பெட்ரோல் செட்டில் பெட்ரோலும் அடிச்சுட்டு போகிறோம். பெட்ரோல் துப்புரவா இல்லை. திருப்ப அண்ணா விட்டுட்டு வரைக்க அப்புறம் பெட்ரோல் இல்லாமல் இரவுக்கு ஆக்களை அரியணைப்படுத்தக்கூடாது. ஓகே, இப்போ அந்த அண்ணாவை விட்டுட்டு நான் எங்கட விட்ட வலிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட நாட்கள் போய்கொண்டு இருக்குது. இது வரைக்கும் நான் காட்டினதில்லை. இன்றைக்கு நான் முழுமையாக ஒரு நாளில் என்ன நடக்குதுன்றதை காட்டியிருக்கிறேன்னு நான் நம்புகிறேன்.
சில விஷயங்கள் செய்யக்க நாங்கள் எங்களோட அளவுக்கு மீறி முயற்சி செய்வோம்னு சொல்லுவோம்ல, அது இப்படியான விஷயங்களில். மற்றது கேம்பஸில் ரெண்டு செமிஸ்டர் எக்ஸாம் அரியர்ஸ் இருக்க எழுத்து பிடிக்க, அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அது கொஞ்சம் நினைக்க சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாள் நாங்கள் வீட்டை போயிட்டு படுக்கலே இன்றைக்கு கணக்கு விஷயம் செஞ்சுருக்கிறோம்ன்ற மாதிரியும் ஒரு விஷயம் இருக்கும். அதோட இதை வந்துட்டு எனக்கு இந்த ஆவணப்படுத்தணுமன்றதும் ஆசை. சில விஷயங்களை நாங்கள் ஆவணப்படுத்தி வச்சிருந்தோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கு பிறகு நாங்கள் பார்க்க ஆசையாக இருக்கும். இந்த நாள்லாம் நான் ஹெவி வெஹிக்கிள் எடுத்தேன், நான் இந்த நாளில் ஹெவி வெஹிக்கிளுக்கான பெர்மிட் எடுத்துகிட்டு வரைக்கும் நாங்கள் வாகனத்துக்கு இந்த வேலை செஞ்சு நாங்கள் இன்றைக்கு அது மீட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் விஷயம். சரி, இப்போ வீட்டை வந்தாச்சு. இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மற்றது கொமெண்ட்ஸும் கொஞ்சம் நாங்கள் வாய்ச்ச நாங்கள் கொமெண்ட்ஸில் வந்துட்டு எங்களுக்கு இந்த வேன் வேலை செஞ்சது அந்த அண்ணா வந்துட்டு எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க வேன்லேன்னு சொல்லி, அந்த அண்ணாக்கு வந்துட்டு இந்த வீடியோக்களில் வர்றது அவ்வளோ பிடிக்காது. அதால் வந்துட்டு நாங்கள் ஏற்கனவே அந்த அண்ணாவை வேனில் ஒருக்கா சும்மா ஏற்றி கூட்டிகிட்டு போனாங்க. நாளைக்கு இல்லை அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு அந்த அண்ணாவோடையே டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்கேயும் வெளியில் போகலாம்ன்றெல்லாம் ஜோதிச்சு வச்சுருக்கிறோம். முதலே அதை பிளான் பண்ணாங்க. நீங்களுமே எங்களை மாதிரி ஜோதிச்சிருக்கீங்கன்ற சந்தோஷம். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.